ஞாயிற்றுக்கிழமை மேற்கொள்ளப்பட்ட முக்கிய நடவடிக்கை. அனைத்து உண்மைகளையும் இஸ்ரேல் மறைத்ததாக புகார். முக்கிய தகவல்களை வெளியிட்டுள்ள ஹிஸ்புல்லா. இஸ்ரேல் மீது கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆபரேஷன் அர்பைன் என்ற பெயரில் ஹிஸ்புல்லா 340 ஆயுதங்களை ஏவி தாக்குதல் நடத்தியது. இது குறித்து முக்கிய தகவல்களை அந்த அமைப்பு வெளியிட்டுள்ளது. அதில் டெல் அவிவின் புறநகரில் உள்ள இஸ்ரேலின் ராணுவ உளவுத்துறையான அமானின் தலைமையகத்தை தாக்குவதுதான் முக்கிய திட்டம். அந்த தலைமையகத்தில்தான் 8200 என்ற பெயர் கொண்ட படைப்பிரிவு செயல்பட்டு வருகின்றது. இந்த பிரிவுதான் தங்களது பாதுகாப்புத்துறை தளபதி ஃபவுட் சுக்கூரை கொல்வதற்கான திட்டத்தை அரங்கேற்றியது. எனவே அவர்களது அலுவலகத்தை தகர்க்க வேண்டும் என்று திட்டமிட்டோம். அந்த வகையில் இஸ்ரேல் ராணுவத்தின் கவனத்தை திசை திருப்ப தொடர்ந்து பிற ராணுவ பாசறைகள் மீது திடீர் தாக்குதல் நடத்தினோம். இதில் எங்களது ஏவுகணைகளை தடுக்கும் முயற்சியில் அயன்டோம் முழுமையாக இறங்கியது. இதனையடுத்து எங்களது திட்டத்தின்படி 5 ஆளில்லா விமானங்களை டெல் அவிவ் நோக்கி அனுப்பினோம். எங்களது ஆயுதம் திட்டமிட்டபடி இலக்கை துல்லியமாக தாக்கியுள்ளது. ராணுவ உளவுத்துறையான அமான் அமைப்பின் அலுவலகத்தை காப்பதற்கு இஸ்ரேல் உயர் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கேடயம் அமைத்துள்ளது. ஆனால் இவை அனைத்தையும் முறியடித்து எங்களது ஆயுதங்கள் அந்த அலுவலகத்தை தாக்கி கடும் சேதங்களை விளைவித்துள்ளன. ஆனால் இது குறித்து எந்த ஒரு தகவலும் வெளியே கசியாதவாறு ஊடகங்களுக்கு கடும் நெருக்கடியை இஸ்ரேல் ராணுவம் கொடுத்துள்ளது. மேலும் எங்களது தாக்குதலை முன்கூட்டியே தடுக்க லெபனான் மீது தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் கூறுவதிலும் உண்மை இல்லை. இஸ்ரேல் தாக்குதல் நடத்திய எந்த இடத்திலிருந்தும் நாங்கள் எங்கள் தாக்குதலை நடத்தவில்லை. நாங்கள் எங்கிருந்து தாக்குதல் நடத்தினோம் என்பதை இஸ்ரேலால் கண்டுபிடிக்க முடியவில்லை. மேலும் எங்கள் இலக்கு என்ன என்பதையும் இஸ்ரேலால் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே எங்களது தாக்குதல் முழு வெற்றியை பெற்றது. இஸ்ரேலின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தோல்வியில் முடிந்தது. இவ்வாறு ஹிஸ்புல்லா புதிய விளக்கத்தை வெளியிட்டுள்ளது.